ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மனுஷனால மனுஷங்க பேசுறதை மட்டும்தான் உணர முடியுன்றது கிடையாதான். ஒரு மனுஷனால செடி கொடிகள் தாவரங்கள் விலங்குகள் பேசுறது கூட உணரக்கூடிய தன்மை ஒரு மனுஷனுக்கு இருக்காம். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு தான் நடக்க போறோம் பேச போறோம்னு தெரியாது. பட் அந்த குழந்தைக்குள்ள அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா? அந்த குழந்தை நினைச்சா சயின்டிஸ்டா கூட ஆக முடியும் இல்லையா? அதே மாதிரி ஒரு மனுஷனால எல்லாத்தையும் எல்லா உணர்வுகளையும் புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை வந்து அந்த மனுஷங்களுக்கு இருக்குமா. பட் அதை நம்ம வளர்த்துக்காம இருக்குமா. இப்ப எப்படி சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்க வீட்டுல ஒரு பெட் அனிமல் இருக்கு இல்லையா? அந்த பெட் அனிமலுக்கு பசிக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரியும், சாப்பாடு கரெக்டா போட்டுருவீங்க. அந்த பெட் அனிமல் வந்து பாத்ரூம் போகணும் அப்படின்னா அந்த டைம்ல நீங்க கரெக்டா போய் விட்டுருவீங்க. அதோட ரியாக்ஷனை வச்சு நீங்க கண்டுபிடிக்கீங்க. கரெக்ட் தானே? இப்போ உங்க நாய் வந்து அழுவுதா இல்ல அதுக்கு பசிக்குதா இல்ல அதை சந்தோஷப்படுதான்னு எப்படி நீங்க கண்டுபிடிக்கிறீங்க? ஏன்னா அது அது கூட பழகி பழகி அதோடைய உணர்வுகளை நீங்க நல்லா செதுக்கி வச்சிருக்கீங்க. இந்த ரியாக்ஷன் பண்ணா அது இதை தான் நினைக்குது அப்படின்ற அளவுக்கு அந்த உணர்வோட கலந்துருக்கீங்கல்ல. அது அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க யார் வீட்டுல நாய் வளர்க்குறவங்கள பார்த்தாலும் அந்த நாயை வந்து நீங்க உங்க வீட்டு நாயை பாக்குற மாதிரியே பாப்பீங்க. அப்போ பாருங்க, நாய் வளர்க்குறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு நாய்கள் வந்துட்டு ஓடி வந்து ஆஹ் நல்லா வந்து ஒரு இது பண்ணும், நீங்க தடவி தடவி கொடுப்பீங்க. கரெக்ட் தானே? நாய் வளர்க்குறவங்க எங்க போனாலும் நாய் வந்து இவங்க நாய் வளர்க்குறவங்கன்னு தெரிஞ்சதுனாலேயே அந்த நாய் வந்து நல்லா பழகும். நான் பார்த்திருக்கேன். ஏன்னா அந்த உணர்வு நிலையிலேயே நீங்க இருக்கிறதுனால அந்த விஷயம் உங்களுக்கு நடக்குது. அதே மாதிரிதான் தாவரங்கள், செடி, மரம், கொடி. அப்போ நம்மளால எல்லார்கிட்டயுமே பேச முடியுமா? இது வந்து நம்ம வீட்டுல வளர்க்கறதுல மட்டும் இல்லையா, நம்ம அதை இன்னும் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி ஆஹ் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தாவரங்கள் கிட்டையும் அந்த அன்போடு நம்ம பார்க்கும்போது உண்மையாவே அதோட அசைவை வச்சு கூட நம்ம கண்டுபிடிப்போமா அது இப்ப நம்ம கிட்ட என்ன சொல்ல வருதுன்ட்டு. சோ இந்த மாதிரி நல்ல உணர்வுகளை நம்ம வளர்த்துக்கணும். அப்படி வளர்க்கும் போது இந்த பிரபஞ்சத்தோட நம்ம இணைவோம், நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். கடவுளை அடையறதுக்காக தான் பூமிக்கு வந்திருக்கோம், அது நிச்சயமா நடக்கும். ஓகே, ரொம்ப நன்றி. இதெல்லாம் என்னுடைய குரு ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி சொல்றாங்க. Thank you, thank you, thank you universe.